மறந்துவிட்ட அரசவை. பழசும் புதுசும் கலந்திருக்கிற இந்த உலகத்துல மறந்து போன சில கதைகள் காலங்காலமா இருக்கலாம். ஒரு சில பேருக்கு அதை கண்டுபிடிக்கணும்னு ஆசை கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர். என்னதான் இவருக்கு 16 வயசு இருந்தாலும் ஆராய்ச்சி பண்றதுன்னா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். எதிர்பாராம வர பிரச்சனைகளும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கடினமான வழிகள்ல தான் நல்ல கதைகள் இருக்கும்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனா ஆலிவருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இவருடைய ஆர்வம் நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வர போகுதுன்னு. அங்க இருக்கிற ஒரு கிராமத்தார் ரொம்ப மறக்க ட்ரை பண்ண விஷயம். அந்த சபிக்கப்பட்ட கோட்டையில இருந்து தள்ளியே இரு, சரியா? அங்க கருப்பு மந்திரங்கள் நிறைஞ்சிருக்கும். அங்க நீ போனா மாட்டிப்ப, பத்திரம். என்ன மன்னிச்சிடுங்க, நானே இத பாத்துக்கிறேன். எல்லாருமே மறந்து போன அந்த கோட்டைக்கு ஆலிவர் போன. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு உருவம் அவரை கவனிச்சிட்டு இருக்கன்னு அவருக்கு தெரியல. அடேங்கப்பா, இந்த இடத்த பார்க்க வினோதமா தான் இருக்கு. ஆனா வெளிச்சத்துல அழகா தானே இருக்கும். புராணங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல தான் இருந்தது. மறந்து போன அரசருடைய படம் அந்த கண்கள் ஆலிவர் கிட்ட நெருங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தது. என்ன மறந்து போன அரசவையா? அவங்க விதியால இப்படி நடந்திருக்கா? பேரை சொல்லக்கூடாது. ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி பேர்ல என்ன இருக்கு? ராஜா ஆலிஸ்டர், ராணி வேஞ்சலின், இளவரசர் டோரியன், அப்புறம் இளவரசி எலிஸ். அப்பதான் ஆலிவர் வாயால அந்த பேர்களை சொன்னாரு. எச்சரிக்கை இருக்கிற விஷயத்த தொடவும் செஞ்சாரு. பழசுக்கும் புதுசுக்கும் நடுவுல இருந்த ஒரு கோடு உயிரோட இருக்கிறவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் நடுவுல இருந்தது. என்னது இது? வாவ், ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நூறாண்டு காலமா இருந்த சாபத்தை அவர் எழுப்பிட்டார். மறைஞ்சு போன அரச குடும்பம் உலகங்களுக்கு நடுவுல மாட்டிட்டு இருந்தது. மறுபடியும் திரும்ப வந்தது. எங்க தூக்கத்தை யார் வந்து கெடுத்தது? நான் தான் ஆலிவர். நான் உங்களை எதுவும் பண்றதுக்கு வரல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவன் சின்ன பையன்தான். அவனும் இந்த உலகத்துலதான் வாழ்றான். இந்த பையன்தான் நம்மள பெரிய சாபத்துல இருந்து காப்பாத்திருக்கான். இந்த பிரச்சனைக்கான தீர்வு இவன் தான் நினைக்கிறேன்.
சாபம் தீர்வா? எனக்கு ஒன்னும் புரியல. உனக்கு புரியாதுதான். நீ ஒரு சாதாரண ஆளு. இவனால எப்படி சாபத்தெல்லாம் உடைக்க முடியும்?
ஆனா அண்ணா, உனக்கு தெரியலையா? இந்த நூற்றாண்டுல இவன் தான் இங்க முதல்ல வந்திருக்கான். அவனை நாம நம்பணும்.
என்ன என்ன சாபம்? நான் எப்படி உதவணும்? பத்திரமா இரு. நீ தேடி வந்த உண்மை உனக்கு சாதாரணமா கிடைக்காது. நீ எல்லாத்துக்கும் தயாரா இருக்கியா?
உண்மையை நீ தான் கண்டுபிடிக்கணும் ஆலிவர். அப்பதான் நாங்க எல்லாம் விடுதலை ஆக முடியும்.
இருட்டான ஒரு அறைக்குள்ள ஆலிவருடைய பயணம் தொடங்குச்சு. பல வருஷமா புதைச்சு வச்சிருந்த ரகசியங்களை ஆலிவர் தோண்டி எடுக்க போறாரு, சாபத்தை உடைக்கிறதுக்கு.
ஆலிவர், நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும். செய்வியா?
எனக்கு உதவி பண்ண ஆசைதான், ஆனா எப்படி?
நான் சொல்றத கவனமா கேளு. உனக்கு ஒரு விடுகதை வச்சிருக்கேன். பக்கங்கள்ல இருக்க தூசி அப்புறம் இங்க், இதுலதான் நமக்கு தேவையான உண்மை இருக்கு. பொய்யான இதயங்கிற புக்கை நீ கண்டுபிடிக்கணும். விடியறதுக்குள்ள எப்படியாவது நீ அதை படிச்சு முடிக்கணும்.
புக்கா? ஒரு குறிப்பிட்ட புக்கை கண்டுபிடிக்கணுமா?
லைப்ரரியில இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதை ஆலிவர். இந்த கோட்டை உன்னை அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க விடாது.
வாவ், இந்த இடம் அட்டகாசமா இருக்கு. ஓகே, இது பயமுறுத்துற மாதிரி இல்ல.
ஞாபகம் இருக்கட்டும் ஆலிவர், பொய்யான இதயம்.
அங்க என்ன நடக்குது?
அந்த சாபம் திரும்ப சண்டை போடுது.
யோசி ஆலிவர், யோசி. பொய்யான இதயம் என்ன இவ்ளோ சிம்பிளா இருக்கு?
படிச்சு முடி ஆலிவர், சீக்கிரம்.
மகாராஜா ஆலிஸ்டருக்கு பணி புரிஞ்ச ஒரு மந்திரவாதி தான் நான். ரொம்ப விசுவாசமா இருந்தேன். ஆனா ஒரு நாள் எனக்கு ஒரு இருட்டான உண்மை தெரிஞ்சது. மோசமானது. இந்த ராஜாங்கத்தையே அது ஆட்டி வச்சிடுச்சு.
நீ சாதிச்சிட்ட ஆலிவர். புதிரோட ஃபர்ஸ்ட் பீஸ கண்டுபிடிச்சிட்ட.
ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த மந்திரவாதி எந்த உண்மையை கண்டுபிடிச்சாரு?
எனக்கு தெரியல. நான் சின்ன பொண்ணா இருந்ததுனால என்ன நடந்ததுனே தெரியல. ஆனா பெரியவங்க எல்லாம் வாக்குவாதம் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் சாபம்தான்.
கவலைப்படாத எலிஸ், அது என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அடுத்து என்ன?
அச்சோ, அந்த லைப்ரரியன் பேய் வருது. உடனே இங்கிருந்து போனோம், வா.
இப்படிதான் ஆலிவர் அந்த புதிரோடைய முதல் பீஸை கண்டுபிடிச்சாரு. ஆனா ஒவ்வொரு படியும் வைக்கும்போது ஒவ்வொரு ஆபத்தும் அவருக்கு காத்திருந்தது. இந்த பக்கம் போ, வேகமா. டார்ச்சை எடு. நீ இப்போ ஒரு டஞ்சன்ஸ் வழியா தான் போவ. டஞ்சன்ஸா? நான் எதுக்கு அங்க போகணும்? பழைய காலத்து நிழலை பார்க்கறதுக்கு. ஞாபகம் இருக்கட்டும், இருட்டான இடத்துல வெளிச்சம் உள்ள வர முடியாது. உண்மையால மட்டும்தான் அதை தாக்கு பிடிக்க முடியும். தலையெழுத்தோட மறைஞ்சிருக்கிற கதவை கண்டுபிடி. லேட் ஆகிறதுக்கு முன்னாடி புதிரோடைய விடிய கண்டுபிடி.
ஓகே ஆலிவர், உன்னால முடியும். மறைஞ்சிருக்கிற கதவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம். ஓ, நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த மாதிரி இடத்துல நான் பார்த்து தான் வந்திருக்கணும்.
பார்த்து ஆலிவர், இந்த டஞ்சன்ஸ்ல நிறைய ட்ராப்ஸ் இருக்கும். உன்னுடைய உணர்வை மட்டும் நம்பு.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன். பயத்தை எதிர்கொள்ளணும். அப்படின்னா என்னது? ஏமாத்துக்காரங்க, அபகரிச்சவங்க, பொய் சொன்னவங்க, கோழைங்க.
நான் உன்னுடைய புருஷன்.
நான் ராஜாங்கத்தை பாதுகாக்கணும்ல.
உனக்கு தெரியும் எலிஸ், உனக்கு தெரியும்.
இது வெறும் மந்திரவாதி மட்டும் இல்ல, குடும்பத்துடைய செயல்களால தான் இந்த சாபம் வந்திருக்கு. இதெல்லாம் நிழல்கள் தான். உண்மை ரொம்ப கடினமா இருக்கும். பயம் இருந்தாலும் நான் நல்லா யோசிக்கணும்.
ட்ரையல் நீ பாஸ் பண்ணிட்ட ஆலிவர். பயப்பட வேண்டிய இடத்துல நீ தைரியமா இருந்திருக்க. சின்ன வயசுல இவ்வளவு தைரியமா இருக்க.
நிஜமா என்ன நடந்தது? அந்த குடும்பத்துக்கு எதுக்கு அந்த சாபம்?
அரசபையிலேயே சிம்மாசனத்தை அபகரிக்கிறதுக்காக ஒரு சதி நடந்தது எனக்கு தெரிஞ்சது. ஆனா நான் உண்மையை வெளியே சொல்றதுக்கு முன்னாடி நான் அமைதியா இருக்கணும்னு எனக்கு சாபம் கொடுத்து சிறப்புடிச்சிட்டாங்க. மொத்த குடும்பத்துக்கும் சாபம் வந்ததால அவங்க இப்படி மாட்டிக்கிட்டாங்க.
இந்த சதிக்கு பின்னாடி யார் இருக்கா?
அத நீதான் கண்டுபிடிச்சாகணும். நல்லா ஞாபகம் இருக்கட்டும். பொய்களை விட உண்மைதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆலிவர், டஞ்சன் செடிஞ்சு விழ போகுது. இங்க இருந்து கிளம்பணும் இப்பவே.
ஆலிவர் டஞ்சனை விட்டு வெளியே போனாரு. எடுத்து வச்ச ஒவ்வொரு அடியும் அவருக்கு எதுவும் ஆகாத மாதிரி தான் பண்ணாரு. கடைசியா வந்த படிக்கட்டு வழியா மேல போனாரு.
நல்ல வேலை பண்ண ஆலிவர், ஆனா நீ இன்னும் நிறைய வேலை பண்ண வேண்டியிருக்கு.
உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன் டோரியன், சத்தியமா.
சிம்மாசன அறை இதுவா தான் இருக்கணும். கண்டிப்பா இங்க ஏதாவது எனக்கு உண்மை கிடைக்கும்னு நம்புறேன்.
நீ நல்ல வேலை பண்ணிருக்க. கடைசி உண்மையை கேட்க தயாரா இருக்கியா?
கண்டிப்பா. இந்த குடும்பத்துடைய சாபத்தை நீக்க என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன நடக்குது?
நீ உண்மைய கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அந்த சாபம் பலமாய்க்கிட்டே போகுது.
உண்மையை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அதோடைய சக்தி அதிகமாயிட்டே இருக்கும்.
அப்போ உனக்கு என்ன நம்பிக்கை இருக்கு?
உண்மையை எதிர்கொள்ளலாம், அவ்வளவுதான். எவ்வளோ மோசமான உண்மையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி வந்துதான் ஆகணும்.
அப்படின்னா இந்த பையன் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கானா? இது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க எல்லாம் நடக்க போறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
நீங்க தான் அந்த மிஸ்ஸான பீஸா ராஜாவுடைய சகோதரர்.
எல்லாம் உண்மையை சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா நம்ம கதை முடிஞ்சது. நம்மளோட சேர்ந்து இவனுக்கும் தான் ஆபத்து. யாருக்கு என்ன சொல்லணும்? செட்ரிக், இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ப்ளீஸ் எனக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணும். நீங்க எனக்கு சொல்லிதான் ஆகணும் எல்லாத்தையும். சாபத்தை உடைக்க இதுதான் ஒரே வழி.
நாங்க ஆலிஸ்டருக்கு எதிரா சதி பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு அவருக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சோம்.
ராஜாங்கத்தோடைய நல்லதுக்குன்னு செட்ரிக் தான் இதை சொன்னாரு.
நான் உங்களுக்கு எதிரா சதி பண்ணிட்டேன் ஆலிஸ்டர்.
இவாஞ்சலின், ஏன் இப்படி பண்ண? ஆமாப்பா, உண்மைதான். அந்த சதியை பண்ணது நாங்க தான். நான் மறுபடியும் அதை பண்ணுவேன். ஆலிஸ்டர், நீ ரொம்ப வீக். உனக்கு அந்த தகுதியே இல்லை. அந்த மந்திரவாதி எங்களுடைய சதி திட்டத்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் அமைதியே இருக்கணும்னு சாபம் விட்டுட்டோம். ஆனா அவர் கடைசியா சிரிச்சாரு இல்ல? என் உயிர் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் ஒரே ஒரு மந்திரத்தை பயன்படுத்தினேன். நீங்க எல்லாரும் உண்மையை சொல்ற வரைக்கும் நீங்க இப்படிதான் இருக்கணும்னு. நான் நல்ல ராஜாவா நடந்துக்கவே இல்லை. என்னாலதான் இவங்க எல்லாரும் இப்படி நடந்துக்க நினைச்சாங்க.
அது மட்டும் இல்ல, நாங்க பண்ணதை மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இத நாங்க நல்லா யோசிச்சு பண்ணிருந்திருக்கணும். இதனால எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு.
நாங்க தப்பு பண்ணிட்டோம் எல்லாருமே. நானும் தப்பு பண்ணிட்டேன். என்னுடைய பொறாம குணத்தால தான் இப்படியெல்லாம் நடந்துடுச்சு. கடைசியா உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் அந்த அரசவைக்கு மிகப்பெரிய வெளிச்சம் வந்தது. அந்த சாபத்தோடைய எனர்ஜி குறைய ஆரம்பிச்சது. எல்லாருமே சரியாக ஆரம்பிச்சாங்க.
சாபம் சரியாகுது, ஆனா கோட்டை உடைய போகுது. நம்ம வெளியே போய் ஆகணும்.
நன்றி ஆலிவர், எங்களை நீ விடுவிச்சிட்ட.
கடைசியா நாங்க ரெஸ்ட் எடுக்கலாம். நீ இங்க இருந்து போ, இந்த கோட்டை உடைய போகுது.
ஆனா நீங்க எல்லாம்
எங்க காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா நீ வாழணும் ஆலிவர்.
நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. அப்புறம் ஆலிவர், நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட, ஒரு கடைசி தேர்வு இருக்கு.
முடிஞ்சதை பண்ணிட்டேன். அவங்களும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
உன்னை விடுவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கா ஆலிவர். இங்க இருந்து போய் உன்னை நீ காப்பாத்திக்கணும். இல்லனா ஷிங்கிய இருந்து இந்த ராஜா குடும்பத்துக்கு நீ உதவி செய்யணும். ஞாபகம் இருக்கட்டும், நீ மட்டும் தோத்துட்டனா நீயே இவங்க கூடயே இருக்க வேண்டியதுதான். ஆலிவர், நீ அதிகமாவே எங்களுக்கு பண்ணிட்ட. உன்னை நீ காப்பாத்திக்கோ.
சொன்னா கேளு, எங்களுக்காக பிரச்சனையில நீ மாட்டிக்காத.
நான் இங்கேயே இருக்கேன். இவங்க கண்டிப்பா நிம்மதியா இருக்க வேண்டியவங்க தான்.
அப்படின்னா உனக்கு கடைசி டாஸ்க் கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும். ஆனா அது உண்மையா மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் போற்றப்படும்.
இதுக்கு பதில் என்னன்னா மன்னிப்பு.
நீ சரியா சொன்ன. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மன்னிப்பு கேட்கறவங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கலாம்.
நன்றி ஆலிவர், எங்களுக்கு நீ ஒரு சிறந்த பரிசை கொடுத்திருக்க.
எங்களை ஞாபகம் வச்சுக்கோ. பழசுக்குள்ள நுழையாத, எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு.